யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு சுயஸ்தானம். இங்கே வந்து செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் முதல் வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னா கோபம் கொஞ்சம் தூக்கலாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எது சொன்னாலும் மற்றவங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பாங்கு இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா கோபம் ஜாஸ்தியாக இருக்கும்போது வார்த்தைகள் சுதாரிப்போட வரணும். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சு தான் பார்க்கணும். செவ்வாயுடைய அமர்வுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல அதிகார தோரணை ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு வருவாய்கள்லாம் கண்டிப்பான முறையில் ஈட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். புதிய வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வேலையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பிரயாணம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய் இங்கே ஒன்றாவது வீட்டில் இருக்குன்னா மிதுன ராசிக்கு சந்திரனும் இருக்கும் இல்லையா? இந்த இரண்டு கிரகங்கள் சேரும்பொழுது அதிகபட்சமாக பயணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம்தான் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான இருக்குது. அதே மாதிரி நமக்கு களைப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்பொழுது வேகம் கொஞ்சம் குறைவாக போகிறத பழக்கப்படுத்திக்கோங்க. அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கு. சகோதர ஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருக்குன்னா நம்ம கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். விட்டு பிரிஞ்சவங்கெல்லாம் திரும்பி வந்து நார்மலாக பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஆதரவு, அன்பு, அவங்களுடைய சப்போர்ட்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சூரியன் அங்கே இருக்குது. தைரிய ஸ்தானத்தில் சூரியன் இருக்குன்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ரொம்ப தைரியமாக மற்ற அடுத்து நடக்க போகிற முன்னேற்றத்துக்காக எல்லா விஷயத்தையுமே நம்மளே தைரியமாக செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசு ஆதரவு நமக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த நட்புகள் கிடைக்கணுமான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை, ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நான்காவது வீடு. நான்காவது வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து சுக்கிரன் மற்றும் கேது உடைய அமர்வு இருக்குது. இந்த இரண்டு கிரகத்துடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காம்பவுண்ட் சொல்லலாம். சுக்கிரன் கேது சேரும்போது மனசு கொஞ்சம் விரக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அது இருந்தாலும் கூட நமக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிற காரணத்தினால சுகஸ்தானத்தில் சுக்கிரன் வந்ததுன்னா பண வரவுகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம், வீடை மராமத்து பண்ணணும், புதுப்பிக்கணும் அப்படின்லாம் யோசிச்சோன்னா அது இந்த சமயத்தில் நம்ம செயல்படுத்த முடியறதுக்கு உண்டான காரணமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த பேங்க் லோன் விஷயமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம், சட்டுப்புட்டுன்னு கிடைக்கல, இன்னும் இழுபறியாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. தாயார் ஸ்தானத்தில் கேது இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை செலவுக்காக கொஞ்சம் நம்ம அலைக்கழிக்கப்படுவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மாற்று மருந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. சுக்கிரன் இருக்க பட்சத்தில் சர்க்கரை அளவையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. 8ல் சனி அமர்ந்திருக்கு அப்படின்னா ஆயுள் விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. செய்தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. செய்தொழில் முன்னேற்றம் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் அதில் மாற்றங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். என்ன கொஞ்சம் நினச்ச நேரத்துக்கு வராது. சனின்னாவே மெல்ல நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த 2.5 வருஷம் நகரக்கூடிய கிரகம் இப்போ வந்து வக்கர காலத்தில் உட்காந்துருக்கனால இந்த 4 மாதத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை கொடுத்துட்டு போகும். அதாவது இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் வரும். அதை நீங்கள் வாய்ப்புகள் என்ன வாய்ப்புகள் வந்தாலும் டக்குன்னு பயன்படுத்திக்க பாருங்கள். வேறு ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணவே கூடாது. எல்லா வாய்ப்பையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருங்க. புதிய புதிய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரதுக்குண்டான சான்சஸும் இருக்குது. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொருள் ஈட்டக்கூடிய இடம். இங்கே ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு 10ல் உட்காந்துருந்தா என்ன தொழில் செய்தாலும் அதுக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு டைம் பஞ்சுவாலிட்டியோடு போக ஆரம்பிச்சிங்கன்னா ராகு பொருள் காரகத்துவத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் நீங்கள் செய்ய தொழிலில் லாபம் அடையக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. இன்னும் ராகு தொடர்புடைய இல்லை சுக்கிரன் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கறதுக்கு உண்டான சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகக்கூடியவங்க அதிகபட்சமாக சாம்பல் நிறமும் வெள்ளை நிறமும் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் மேன்மை, வேலையில் நல்ல உயர்வு அப்படின்றது கிடைச்சே தீரும். 12வது வீடு விரயஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. குரு 12வது வீட்டில் இருந்தால் நமக்கு வந்து செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஆடம்பர பொருள் சேர்க்கையெல்லாம் செஞ்சிட்ருப்போம். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சா கூட சின்ன விஷயமா பிளான் பண்ணுவோம், அது பெரிய விஷயமா செலவு இழுத்து விட்டுரும் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் செலவு செய்யும்பொழுது கொஞ்சம் கட்டுக்கோப்பாக பார்த்துக்கோங்க. பிளான் பண்ணி பண்ணுங்கள். எது பண்ணாலும் இவ்வளவு தான் பட்ஜெட்டுன்னு நீங்கள் கணக்கு போட்டு போனீங்கன்னா உங்களை நீங்கள் இதிலிருந்து காப்பாற்றிக்க முடியும். செப்டம்பர் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு நீங்கள் சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடு தேவையில்லாத பிரச்சனையில் உங்களை போய் நிறுத்தாமல் உங்களை நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.